தொல்காப்பியருக்கு,
அன்பு அம்மா பார்வதி அம்மாளுக்கு,
அன்பு அம்மா பார்வதி அம்மாளுக்கு,
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு
சமத்துவ தலைவர் அமர்ஸ்தாங்கிற்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தலைமை நிலைய செயலாளர்
தலைமை நிலைய செயலாளர்
அன்புக்குரிய தோழர்
அன்புக்குரிய தோழர்
அண்ணன் பாலசிங்கத்தின்
அண்ணன் பாலசிங்கத்தின்
அன்புக்குரிய தாயார்
அன்புக்குரிய தாயார்
அன்பு அம்மாள் பார்வதி அம்மாளுக்கு
அன்பு அம்மாள் பார்வதி அம்மாளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர்களே, தற்பொழுது நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் முன்னிலையில் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமை நிலைய செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் பாலசிங்கம் அவருடைய அன்பு தாயார் பார்வதி அம்மாள் அவருடைய படத்தினை திறந்து வைக்கிறார்கள்.
நாளை பவர் இருக்கா செக் பண்ணுங்க.
அந்த பக்கம் ட்ரை பண்ணுங்க.
தோழர்களே, ஒரு நிமிடம் அனைவரும் அகவணக்கம் செலுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தோழர்களே, ஒரு நிமிடம் அகவணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தாய் பார்வதி அம்மாளுக்கு,
அன்பு தாய் பார்வதி அம்மாளுக்கு,
அன்பு தாய் பார்வதி அம்மாளுக்கு,
அன்பு தாய் பார்வதி அம்மாளுக்கு
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
இல்ல அங்க மேல வந்துட்டுங்க, மேல மேடைக்கு வர சொல்லுங்க. தோழர்களே, தயவு செய்து இந்த மேடைக்கு இருக்கிற இடைவெளி விட்டுட்டு எல்லாரும் தயவு செய்து அருள் கூர்ந்து உட்காருங்க பிளீஸ். மேடையில் இருக்கிற எல்லாரும் தயவு செய்து கீழே இறங்கிடுங்க.
மழை வரும் என்ற காரணத்தினால்
தோழர்களை தயவு செய்து இந்த கேப்பை விட்டுருங்க. அப்படியே மேடம் தோழர்கள் தயவு செய்து இறங்கிடுங்க. மேடையில் இருக்க தோழர்கள் இங்க எதிரில் யாரும் நிக்காம முன்னாடி உட்கார்ந்து இருக்க முதல் வரிசை உட்கார்ந்து இருக்கவங்க டிஸ்டர்ப் பண்ணாம தயவு செய்து எல்லாரும் பின்னாடி போயிடுங்க பிளீஸ். இப்பொழுது எழுச்சி தமிழர் அவர்கள் எழுச்சி தமிழரை நமக்கு ஈகம் தந்த நம்முடைய ஐயா தொல்காப்பியர் அவர்களுக்கும், கடந்த 15ஆம் தேதி சமூக விரோத சக்திகளால் படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் சமத்துவ நாயகர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் இப்பொழுது எழுச்சி தமிழர் அவர்கள் மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கம் செலுத்த இருக்கிறார்கள். இங்க இருக்கிற குழு தயவு செய்து நீங்க போய் பின்னாடி உட்காருங்க, கோச்சுக்காம போங்க, போயிடுங்க.
தோழர்களே, அழைக்கப்படும் நபர் மட்டும் மேல வந்தா போதும்.
சொல்றேன்.
மாவட்ட செயலாளருக்குலாம் முன்ன இடம் கொடுக்க போறாங்க. நிக்கிறாங்க பாரு மாவட்ட செயலாளர்லாம். சொல்லுங்க, முன்ன இடம்.
தோழர்களை தயவுசெய்து இப்பொழுது எழுச்சி தமிழர் தலைமையில் நம்முடைய தலைவரை ஈகம் செய்த ஐயா தொல்காப்பியர் அவர்களுக்கும், சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும், நம்முடைய அம்மா பார்வியம்மாள் அவர்களுக்கும் இப்பொழுது அகவணக்கம் செலுத்த இருக்கிறோம். அனைவரும் தயவு செய்து எந்திரிச்சு நில்லுங்க. எல்லாம் பின்னாடி போயிடுங்க தயவு செய்து. நீங்க யாருமே நிற்கக்கூடாது தலைவர் கூட. தோழர்களே, ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
கரும வீரர் காமராசருக்கு,
கரும வீரர் காமராசருக்கு,
எங்கள் ஐயா தொல்காப்பியருக்கு,
எங்கள் ஐயா தொல்காப்பியருக்கு,
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
எங்கள் அண்ணன் பாலசிங்கத்தின்
எங்கள் அண்ணன் பாலசிங்கத்தின்
அன்பு தாயார், அன்பு தாயார்,
அன்பு தாயார், அன்பு தாயார்,
அம்மா பார்வதி அம்மாளுக்கு
அம்மா பார்வதி அம்மாளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உங்களின் சமூக பணியை,
உங்களின் சமூக பணியை,
உங்களின் சமூக பணியை,
உங்களின் சமூக பணியை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
தோழர்களே, இந்த அரங்கத்தை வெளியே இருக்கலாம், தயவு செஞ்சு உட்காருங்க. இந்த முன்னாடி இருக்கிற கூட்டம் நின்னீங்கன்னா இந்த நிகழ்வு கட்டுறோம். இயற்கை நமக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. நிகழ்ச்சியை விரைவா முடிக்கணும். அருள் கூர்ந்த தோழர்கள், அந்த சைடுல இருக்கிற தோழர் கூட்டத்துக்கு உள்ள வாங்க பிளீஸ்.